அம்மா, நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு எனக்கு தெரியாதுமா. அவங்க ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, அதனால தான் அவங்க கூட போயிட்டு வந்தேன்.
இதெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? நான் யாரு உனக்கு? என்கிட்ட எதுக்கு நீ இதெல்லாம் சொல்லணும்?
மா, என்னம்மா?
ஆமாப்பா, அம்மாதான். நான் எங்க போனா என்ன, போனா நான் திரும்ப வந்தா உனக்கு என்ன, திரும்ப வரலன்னா கூட உனக்கு என்ன? உனக்கு அதுவா முக்கியம்?
மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற?
வேற எப்படிப்பா பேச சொல்ற? படிச்சு படிச்சு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ மறுபடியும் அந்த பொண்ணு கூட போய் தானே சுத்திட்டு வர. அதுவும் நான் வீட்ல இல்லாத நேரமா பார்த்து ராத்திரி முழுக்க சுத்திட்டு வந்திருக்க.
மா மா ப்ளீஸ். ஏம்மா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதம்மா. நாங்கள் ஒன்றும் ஊரை சுத்திட்டு வரல, ஒரு முக்கியமான வேலையாக தான் போயிட்டு வரோம்.
ஓ சரி சரி சரி, நீ முக்கியமான வேலையா தான் போயிட்டு வரேன்னு நான் வச்சுக்கிறேன். பெத்தவ நான் கூட அதை நம்பலான்னு வச்சுக்கோ. ஆனா மத்தவங்க அதை நம்புவாங்களா? இந்த மாதிரி நேரத்துல ஒன்னா சேர்ந்து பார்த்தவங்க கிட்ட போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா முக்கியமான வேலைக்கு போனோம் முக்கியமான வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருப்பியா?
மா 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 இரு
ஒன்ன சொல்லி குத்தம் இல்லடா, அவளை சொல்லணும்.
மா, கொஞ்சம் பொறு.
ஒரு ஆம்பளை உனக்கு வேணா அது சாதாரணமா இருக்கலாம், ஆனா அவ ஒரு பொம்பளை தானே, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அவ இத பத்தியெல்லாம் யோசிக்கவே மாட்டாளா?
அம்மா ஏம்மா?
இப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பையன் கூட ஒன்னா போய் சுத்திட்டு வரமேன்னு அது தப்புன்னு தெரியாது? யார் யாரு எப்பப்ப எப்படி மாறுவாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
மா, தயவு செஞ்சு பேசாம இரு. ஏம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்க? உன் வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா? என்ன நடந்துச்சுலாம் யோசிக்க மாட்டியா? அவங்க இதெல்லாம் ஏம்மா இப்படிலாம் பண்ற?
டேய் போடா போ, விடியறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது போய் நல்லா சுத்திட்டு வாங்க.
அம்மா, இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? நான் தான் ரஞ்சனி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
இந்த பார், அந்த நினப்பெல்லாம் தூக்கி ஓரங்கட்டு. மத்த விஷயத்துல வேணா உன் இஷ்டத்துக்கு நீ நடந்துக்கலாம், ஆனா உன் கல்யாண விஷயத்துல நான் எடுக்கிறது தான் முடிவு, அதை மாத்தவே முடியாது.
மா.